உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் இப்போ ஆடிக்கூழ் செய்ய போகிறோம். சுவையான ஒரு ஆடிக்கூழ் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்கோ. அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்ப்போம். இது நான் அரைக்கப் அரிசி ரெண்டு மணி நேரம் ஊற போட்டு மாவு எடுத்து வச்சிருக்கிறேன். அதோட ரெண்டு ஸ்பூன் பயறு நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் உளுத்தமா, அரை மேசகரண்டி சீரக மிளகுத்தூள், அடுத்தது தேங்காய் அரை மூடி தேங்காய் எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கிறேன். அதோட கருப்பட்டி எடுத்து வச்சிருக்கிறேன். எங்களோட இனிப்புக்கு தேவையான அளவு கருப்பட்டி எடுத்துக்கொள்வோம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கொள்ளுங்க இனிப்பு. அதோட பாதி தேங்காய் திருவி நல்லா திக்கான பால் எடுத்து வச்சிருக்கிறேன். இவ்வளோ அதோட ஏலக்காயும் எடுத்து வச்சுக்கிறேன். மூணு ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுக்கிறேன். இவ்வளோ வந்து எங்களுக்கு தேவையான பொருட்கள். இப்போ எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். இப்போ நான் ஒரு பெரிய பவுல் எடுத்து வச்சுக்கிறேன். இதுக்குள்ளே நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற அரிசி மாவை போடுவோம். இப்போ நாங்கள் உருண்டை பிடிக்கணும். இதில் அரிசி மாவில் ஒன்றரை கரண்டி அரிசி மாவு போடுவோம். ஒன்றரை கரண்டி காணும். அதோடு எடுத்து வச்சுக்கிற உளுத்த மாவையும் போடுவோம். ரெண்டு கரண்டி உளுத்தமா. இப்போ இதை மிக்ஸ் பண்ணி விடுவோம். அங்கெல்லாம் சுடுதண்ணி கொதிக்க வச்சிருக்கிறேன். அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சுடுதண்ணியை விட்டு குழைப்போம். இதை உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு குழைச்சி எடுப்போம். தண்ணியை விட்டு நல்லா சேர்த்து குழைப்போம். குழைச்சி உருண்டையை பிடிக்கிற பதத்துக்கு எடுப்போம். இப்போ நாங்கள் இதை குழைச்சி எடுத்தாச்சு. உருண்டை பிடிப்போம். குட்டி குட்டி உருண்டையாக பிடிப்போம் இதை. இப்போ இந்த சைஸில் உருண்டையை பிடிங்கோ. இப்போ நான் முழு மாவையும் உருண்டை பிடிச்சி எடுக்க போகிறேன். இப்போ குழைச்சி வச்சு அவ்வளோ மாவையும் உருண்டை பிடிச்சி எடுப்போம். இப்போ நாங்கள் உருண்டை பிடிச்சி முடிஞ்சுது. இவ்வளோ உருண்டை வந்துச்சு எனக்கு போதும். இப்போ நாங்கள் ஒரு கப் தண்ணியை விடுவோம் பாத்திரத்தில். தண்ணி கொஞ்சம் கொதிச்சுட்டு இப்போ எடுத்து வச்சுக்கிற பயரை போடுவோம். பயர் நல்லா அவிஞ்சு வர வேணும். அதோட நாங்கள் இப்போ எடுத்து வச்சிருக்கிற தேங்காயையும் போடுவோம். நாங்கள் கட் பண்ணி வச்சுக்கிற தேங்காயையும் போடுவோம் இதுக்குள்ளேயே. அது அதோட இந்த அரிசி மாவை எடுத்து வச்ச தேங்காய் பாலை விட்டு நல்லா கரைச்சி எடுப்போம். கட்டி இல்லாமல் அரிசி மாவு அவ்வளோ கட்டிப்படாது, கரைச்சி எடுப்போம். அதுக்குள்ளே இந்த உருண்டையும் போடுவோம். உருண்டையும் போட்டு அவிய விடுவோம். அது கொஞ்சம் உப்பு போடுவோம். உருண்டை அப்படியே முழுசு முழுசாக இருக்க பாருங்க. நல்லா கொதிச்சு அவிஞ்சாலும் உருண்டை முழுசாகவே இருக்குது. அதோட கருப்பட்டியையும் சேர்த்துக்கொள்ளுவோம். ஒரு உருண்டையும் கரையலை, அப்படியோ இருக்குது உருண்டை. சில பேர் சில பேர் அவிச்சு போடுவினோம், ஏனண்டா கரைஞ்சிடுமண்டு. ஆனால் இப்படி போட்டாலும் கரையாது, அப்படியோ இருக்குது. அதோட எடுத்து வச்சிருக்கிற மிளகு சீரக தூளையும் சேர்த்துக்கொள்ளுவோம்.
ஏலக்காயையும் சேர்த்துக்கொள்வோம். ஏலக்காய் போட்டால் நல்லா வாசம் இருக்கும், வாசமாக இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விடுவோம். கலந்து ஒரு ரெண்டு கொதி வந்தால் போதுமா, அவிஞ்சாலே போதும். ஏனண்டா பயர் எல்லாம் ஏற்கனவே நல்லா அவிஞ்சிட்டு இப்போ நல்லா கொதிச்சு கொண்டு வருது. இந்த பதம் வந்தாலே போதும். இதை நாங்கள் இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றுவோம். பாருங்க, சுவையான ஆடிக்கூழ் ரெடி. இனிப்பு போதுமோண்டு பார்த்து நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. உங்களோட சுவைக்கேற்ற மாதிரி இனிப்பை போட்டுக்கொள்ளுங்க. ஆடிக்கூழ் பா பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. அழகாகவும் நல்ல சுவையாகவும் இருக்குது. நாங்கள் இதுக்குள்ளே போட்ட ஒரு உருண்டை கூட கரியலை. ஓகே, நன்றி.